ஒரு நாளைக்கு 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் கேட்டாங்க ஐசியூவில்.
ப்ரைவேட்டு
அதனால எனக்கு செட் ஆகாதுங்க வச்சு பார்க்குறதுக்கு. அதனால என்ன பண்ண வேணாம் நீங்கள் கொடுங்க அப்படின்ட்டு சரி நல்லா பார்ப்பாங்களே அப்படின்றதுக்கோசம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்தேன்.
நாங்கள் தனியாருக்கு போகிறோம்.
இது வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைன்றாங்களே, நல்லா பார்ப்பாங்களே நம்பி கூப்பிட்டு வந்தேங்க. இதுதான் சார் ஓபி சீட்டா சார். அவங்க உள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்த ஓபி சீட் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாரு சார். பேப்பரில் எழுதி எவ்வளோ அழகாக ஓபி சீட்டை போட்டு வச்சிருக்காங்க பாருங்க சார், நல்லா பாருங்க சார். கேட்டால் இதை கொடுத்து இந்த ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துச்சான். இது இப்போ காலையில் எழுதின்னு வந்தது சார். இப்போ இது காலையில் இப்போ எழுதின்னு வந்தது வெறும் பேப்பர். இது பாருங்க எப்படி நடக்குது பாருங்க. இது ஹாஸ்பிட்டலு, இங்கே பாருங்க, இது ஹாஸ்பிட்டலு எப்படி எழுதின்னு வந்திருக்காங்க பாருங்க. இப்போ எழுதின்னு வந்து கொடுத்துட்டு இதுதான் ட்ரீட்மெண்ட் அதுக்கான சம்மரியா, ட்ரீட்மெண்ட்டுக்கான சம்மரி பாருங்க. ஒரு உயிர் போயிருக்கு. இதுதானா அரசாங்கம் நடத்துகிற ஹாஸ்பிட்டலு? சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் இதுதானா? இங்கே கூட்டு வர வரைக்கும் நல்லா இருந்தான், நல்லா அருமையாக இருந்தான், அழகாக கூட்டு போகணும், அழகாக நடக்க வச்சு கூட்டு போகணும். கூட்டு வந்து ஒரு நாள் எப்படி உயிர் போகும்? அதாவது டாக்டருக்கு வேலை நிறுத்தத்துக்கு காரணம் வாங்க, எங்கள் தம்பி உயிராக போச்சு. இந்த டாக்டருக்கு வேலை நிறுத்தம் பண்ணுறாங்களே, அதுக்கு அடுத்தபடியான நடவடிக்கை அரசு என்ன எடுத்தது? அட்மிஷன் சீட்டு போட்டு அப்பயே சொல்லிருக்க வேண்டியது தானே. இது போல வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டாங்கப்பா, இங்கே டாக்டருங்க இல்லைப்பா, நர்ஸு இல்லைப்பா, இங்கே ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாதுன்னு சொல்ல வேண்டியது தானே. எதுவுமே சொல்லாமல் சும்மா ஒருத்தனை கூட்டம் படுக்க வச்சு ஒருத்தனை சாக வச்சிருக்காங்களே. 13ஆம் தேதி நைட்டு அவனுக்கு வந்து வயிற்று வலின்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்து சேர்த்தோம். என்னென்னு பார்த்தா பித்தப்பையில கல் இருக்குதா கூட்டு வந்து சேர்த்தோம். நைட்டு சேர்த்த உடனே இங்கே அட்மிஷன் போட சொன்னாங்க. அட்மிஷன் போகிறதுக்கு ஆதார் கார்டு வேணும்னு கேட்டாங்க. ஆதார் கார்டு எடுத்துன்னு போயிட்டு அட்மிஷன் மேலே எடுத்துகிட்டு போய் போட்டோம். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் எமர்ஜென்சி வார்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. எமர்ஜென்சி வார்டுனா எமர்ஜென்சி வார்டில் படுத்தோ எதுவுமே பார்க்க வைக்கல. சும்மா வீல் சேரில் உட்கார வைக்கிற மாதிரியே கூட்டு போயிட்டு வீல் சேர்லேயே சும்மா குனிங்க ஏந்திருங்க குனிங்க ஏந்திருங்கன்னு பார்த்துட்டு ஒன்றும் இல்லை போங்க அப்படின்ட்டு ஒரு ஊசியை ஒன்று போட்டுட்டு நார்மல் வார்டு கூட்டின்னு போய் போட்டாங்க. மேலே எம்ஏஜி எம்ஜி அந்த ஏதோ ஒரு வார்டு குடல் சம்மந்தமான வார்டில் எடுத்துகிட்டு போய் போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவும் ஒன்றும் நைட்டு ஃபுல்லாகவும் ஒன்றும் பார்க்கல. அடுத்த நாள் நைட்டு சாயந்தரம் ஒரு 9 மணி வரைக்கும் கூட ஒன்றுமே பார்க்கல. அதாவது அவனுக்கு எப்படி உடம்பு எப்படி இருக்குது, பல்ஸ் இருக்கா இல்லைனா பிளட் ப்ரெஷர் எப்படி இருக்குது, எதுவுமே பார்க்கல. எதுவுமே ஒன்றுமே பார்க்கல. பார்க்காம நைட்டு 10 மணிக்கு திடீர்னு அவனுக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சோம்ல, வாயில் அந்த டெம்பரவரியாக அந்த சுவாசிக்கிற அந்த இதுவை வச்சு எடுத்துன்னு போயிட்டு எமர்ஜென்சின்ட்டு இதில் போட்டாங்க. ஐசியூவில் வச்சுட்டாங்க, எமர்ஜென்சி வார்டில் வச்சுட்டாங்க. எமர்ஜென்சி வார்டில் வச்சு இதுலேருந்து வாயில் வச்சாங்க, மூக்கில் டியூப் வச்சாங்க, அவ்வளோதானே தவிர அதுக்கப்புறம் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நடக்கலை.
அதுக்கப்புறம் எந்த ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது.
எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நடக்கலை. ஒரு doctor வந்து பார்க்குறதோ இல்லைனா அவனுக்கு அவனுடைய ஹெல்த் கண்டிஷன் இப்போ எப்படி இருக்குது, என்ன நிலைமையில இருக்கிறா, ஐயோ விட்டு அவனுக்கு எந்த நிலைமையில இருக்கிறா, அப்புறமேட்டுக்கு அவனை எப்படி கையில அவனை ரெக்கவர் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு doctor கூட வந்து எட்டி பார்க்கல. ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்கல. உங்கள் அவர் அரசாங்க ஆஸ்பத்திரியை நம்பி தாங்க பொதுமக்கள் இங்கே வந்து பார்க்குறோம். இது மாதிரி இப்போ doctor கூட நான் மட்டும் இவ்வளோ விஷயத்தை நீங்கள் டக்கு டக்குன்னு பண்ணுறீங்க. போய் இப்போ ஒருத்தர் இறந்து கிடக்குறான், 31 வயசா, 2 வயசுல ஒரு குழந்தை, 2 வயசுல ஒரு குழந்தை ஒன்று இருக்குது, பொண்டாட்டி இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு யாரும் என்ன பதில் சொல்ல போகிறாங்க? கலைஞர் நூற்றாண்டு இதுன்னு பேரை வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக நடக்கல. நீங்கள் முதல்லயே இங்கே அட்மிஷன் போடுறப்பவே doctor இல்லை doctor இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் எதுக்கு இங்கே வந்து பார்க்க போகிறோம்? doctor இல்லைன்னு தெரிஞ்சுதா இல்லை வேறு இடத்துக்கோ இல்லை வேறு ஹாஸ்பிட்டலுக்கோ எங்கே போய் பார்த்துருக்க போகிறோம்? அட்மிஷனை போட்டு கூட்டின்னு போயிட்டு எமர்ஜென்சி வார்டில் பார்த்துட்டு பார்க்குற பார்க்குற கூட படுக்க வச்சுட்டு இப்போ அநியாயமாக இப்படி சாவ வச்சிட்டாங்களே. நீ காலைல வரைக்கும் கூட ஒரு doctor வந்து பார்க்கலைங்க.
9 9:15 9 மணி வரலும் வரல சார், ஒருத்தர் கூட வரல.
9:15 மணிக்கு ஒரு சும்மா அது ஒருத்தர் கூட வந்து சும்மா.
அப்புறம் 5 நிமிஷம் தான் தாங்கும், ஒன்றும் கிடையாது அப்படின்ட்டாங்க. ஒரே வார்த்தை.
அப்புறம் சார் இங்கே பாருங்க சார், இது நல்லா பார்த்துங்க சார்.
நீங்க 5
இதுதான் சார் ஓபி சீட்டா சார். அவங்க உள்ள ட்ரீட்மெண்ட் எடுத்த ஓபி சீட் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாரு சார். பேப்பரில் எழுதி எவ்வளோ அழகாக ஓபி சீட்டை போட்டு வச்சிருக்காங்க பாருங்க சார், நல்லா பாருங்க சார். கேட்டால் இதை கொடுத்து இந்த ட்ரீட்மெண்ட்லாம் நடந்துச்சான். இது இப்போ காலையில் எழுதின்னு வந்தது சார். இப்போ இது காலையில் இப்போ எழுதின்னு வந்தது வெறும் பேப்பர். இது பாருங்க எப்படி நடக்குது பாருங்க. இது ஹாஸ்பிட்டலு, இங்கே பாருங்க, இது ஹாஸ்பிட்டலு எப்படி எழுதின்னு வந்திருக்காங்க பாருங்க. இப்போ எழுதின்னு வந்து கொடுத்துட்டு இதுதான் ட்ரீட்மெண்ட் அதுக்கான சம்மரியா, ட்ரீட்மெண்ட்டுக்கான சம்மரி பாருங்க. ஒரு உயிர் போயிருக்கு, ஒரு உயிருக்கான சம்மரி இது. இதுதானா அரசாங்கம் நடத்துகிற ஹாஸ்பிட்டலு? சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் இதுதானா? ஒரு மனசாட்சியில் 30 வயசு பையங்க, அவனுக்கு எப்படிங்க ஸ்டெமினா கூட இல்லாமல் போயிருக்கான் அந்த உடம்பை தாங்குற அளவுக்கு. எட்டு வந்து இது மாதிரி பண்ணியிருந்தா எப்படிங்க?
இதுக்கு முன்னாடி என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு சார்?
அநியாயமாக போச்சாங்க ஒரு உயிர்.
இதுக்கு முன்னாடி அவர் எப்ப பிரச்சனை கண்டுபிடிச்சீங்க?
பித்தப்பையில கல்லுன்னு எப்படி தெரியும்?
எப்ப கண்டுபிடிச்சாங்க?
செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் அதுக்கு முன்னாடி, அந்த இங்கே வரதுக்கு முன்னாடி, இது இங்கே வரதுக்கு முன்னாடி செட்டிநாடு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே ஸ்டேட்மெண்ட் வாங்கிக்கின்னு அங்கே எங்களால் செலவு பண்ண முடியாதுன்ட்டு ஒரு நாளைக்கு 15,000 ரூபாய் 20,000 ரூபா கேட்டாங்க ஐசியூவில்.
செக் பண்ணிட்டு வந்துட்டோம் சார். ப்ரைவேட்டு
அதனால எனக்கு செட் ஆகாதுங்க வச்சு பார்க்குறதுக்கு. அதனால என்ன பண்ண வேணாம் நீங்கள் கொடுங்க அப்படின்ட்டு சரி நல்லா பார்ப்பாங்களே அப்படின்றதுக்கோசம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்தேன்.
நாங்கள் தனியாருக்கு போகிறோம்.
இல்ல, அந்த பிரச்சனை எப்ப கண்டுபிடிச்சீங்க? அவர் பித்தப்பையில ரொம்ப நாளா இருக்கிற பிரச்சனை இருக்கா இல்ல எப்ப கண்டுபிடிச்சீங்க?
இல்லை சார், ரொம்ப நாளாக இல்லை சார்.
ரொம்ப நாளாக இல்லை doctor,
ஒரு அன்றைக்கி 13ஆம் தேதி நைட்டு தான்.
அது அன்றைக்கி தான் தெரியுமே அன்றைக்கி பித்தப்பையில் கல் இருக்கிறதுன்றது.
ஆமாம்,
அந்த சிவியரா பெயின் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுமா?
பெயின் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுமே. அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு வந்தமே. சரி இங்கே வந்தால் நல்லா பார்ப்பாங்களே, இது வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைன்றாங்களே, நல்லா பார்ப்பாங்களே நம்பி கூப்பிட்டு வந்தேங்க. இப்படி அநியாயம் பண்ணிட்டாங்களேங்க. இதுக்கு ஒரு நீதி நியாயமே கிடையாதா?
அவர் என்ன வேலை பார்க்குறாரு? விக்னேஷ் என்ன வேலை பார்க்குறாரு? விக்னேஷ் என்ன வேலை பார்க்குறாரு?
விக்னேஷ் வந்து ஒரு ஒர்க் ஷாப்பில் வந்து ஒர்க் இன்சார்ஜாக இருக்காருங்க.
மேனேஜர் மாதிரி சார்.
எப்போலேருந்து அவருக்கு உடம்பு சரியாமல் இருந்துச்சு? இந்த மாதிரி பிரச்சனை எப்போலேருந்து இருந்துச்சு?
இல்லை சார், எப்பவுமே கிடையாது.
இந்த மாதிரி எப்பயுமே கிடையாது சார். இப்போதான் சார், ஒரு வாரமாக தான் சார் இருக்கு.
ரெண்டு ஒரு தடவை தான்.
அவர் ரெகுலராக இருந்தால் கூட பரவாயில்லையே, மனசு ஏற்றுக்கின்னு இருக்குமே. அப்படி கிடையாது, நல்லா தானே இருந்தான், நல்லா தான் இங்கே கூட்டு வர வரைக்கும் நல்லா இருந்தான், நல்லா அருமையாக இருந்தான். அழகாக கூட்டு போகணும், அழகாக நடக்க வச்சு கூட்டு போகணும். கூட்டு வந்தோம் ஒரு நாள் எப்படி உயிர் போகும்? 13ஆம் தேதி சார், 13ஆம் தேதி கூட்டு வந்தோம். இது மாதிரி பண்ணுறாங்களே, இது நியாயமா? இதுக்கு நீங்கள் தான் ஒரு தீர்வு சொல்லணும். 30 வயசு ஒரு பையன் இறந்துட்டாலே.
இல்ல, எவ்வளவு நாளா நீங்க பித்தப்பையில கல்லுன்ற விஷயத்துக்காக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க மொத்தமா?
அது தெரியாது சார்.
இல்லை இல்லை அன்னைக்கு செட்டிநாடு அன்னைக்கு எடுக்கிறப்ப தான் தெரிஞ்சதே கல் அப்படின்ட்டு.
அது doctor பார்த்து அன்றைக்கி
அந்த 13ஆம் தேதி தான் செட்டிநாடு போயிருக்கீங்க.
அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கோம்,
சரி,
அதெல்லாம் நார்மல் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்து அமுச்சு விட்டா வேறு ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் சொல்லலை, எதுவுமே சொல்லலை.
இன்னைக்கு இந்த இஷ்யூ தெரிஞ்சவங்க தான் இங்கே வந்தோம். சரி அங்கே காசு அதிகமாக செலவாகுமே, இங்கே வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு.
இங்க என்ன டாக்டர்கள் வந்து உங்களுக்கு பரிசோதனை செய்யாத காரணம் வந்து இங்க வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டது.
வேலை நிறுத்தம் அதுதாங்க உண்மை. அதாவது டாக்டருக்கு வேலை நிறுத்தத்துக்கு காரணம் வாங்க தான் எங்கள் தம்பி உயிராக போச்சு. இந்த டாக்டருக்கு வேலை நிறுத்தம் பண்ணுறாங்களே, அதுக்கு அடுத்தபடியான நடவடிக்கை அரசு என்ன எடுத்தது? இங்கே வந்து யாருமே இங்கே உள்ளநோயாளிகள் யாரும் புறநோயாளிகள் யாரும் உள்ளே வரக்கூடாது போர்டு வைக்க வேண்டியதுதானே. இல்லைன்னா இந்த இடத்துல டாக்டருக்கு யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு அப்பயே சொல்லியிருக்க வேண்டியதுதானே. இல்லை நான் அட்மிஷன் சீட்டு போட்டு ஆதார் கார்டு எடுத்துன்னு வாங்க, அட்மிஷன் சீட்டு போட்டு அப்பயே சொல்லியிருக்க வேண்டியதுதானே. இது போல் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டாங்கப்பா, இங்கே டாக்டருங்க இல்லைப்பா, நர்ஸு இல்லைப்பா, இங்கே ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாதுன்னு சொல்ல வேண்டியதுதானே. எதுவுமே சொல்லாமல் சும்மா ஒருத்தனை கூட்டம் படுக்க வச்சு ஒருத்தனை சாக வச்சிருக்காங்களே, இது கண்டிப்பாக நீதி கிடைக்கணுங்க, கண்டிப்பாக நீதி கிடைக்கணும்.
உங்க பேர் என்ன?